சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் அருகே வாகனம் மோதி பெண் உயிரிழந்த விவகாரத்தில் சரக்கு வேன் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய பெண்ணின் வயது என்ன? மேலும் இந்த விபத்தில் யார் மீது தவறு இருப்பதாக கூறப்படுகிறது? ஓட்டுநர் மீது என்னென்ன பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
சென்னை புதுப்பேட்டையை சேர்ந்த ஸ்ரீதேவி நாற்பத்தி ரெண்டு வயதான இந்த பெண் வந்து நேற்று தனது பிள்ளைகளை வந்து இருசக்கர வாகனத்துல கொண்டு சென்று விட்டு அதன் பின்னர் காவல் ஆணையர் அலுவலகம் எதிர்கே அவர் வந்து இருசக்கர வாகனத்துல வீட்டிற்கு சென்று வந்தார். அப்போது திடீரென அங்கே சென்ற லோடு லோடு வாகனம் ஒன்று அந்த இருசக்கர வாகனத்துல மோதிய நிலையில இவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து ஸ்ரீதேவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக அண்ணா சதுக்கம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அதன் பின்னர் அவரது உறவினரிடம் அவரது உடலை கொடுத்தனர். இந்த நிலையில இந்த இடித்து சென்ற அந்த வாகனம் யார், யார் அந்த வாகனத்தை ஓட்டுநர் உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல அங்கிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது ஒரு லோடு வாகனம் தான் இடித்து விட்டு சென்று இருப்பதும் அந்த லோடு வாகனத்தோட வாகன பதிவெண்ணை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது அந்த வாகனம் வந்து சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே விட்டு விட்டு தப்பி சென்றிருப்பதும் தெரிய வந்தது. அதனை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது இந்த வாகனத்தை ஓட்டிய நபரை தற்போது செம்பரம்பாக்கத்துல வைத்து கைது செய்திருக்கிறார்கள். அவரது பெயர் சூர்யா என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இவர் தான் இந்த வாகனத்தை அலட்சியமாக ஓட்டி சென்று இது போன்ற விபத்தை ஏற்படுத்தி இருப்பதும் போலீசாரின் விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து தற்போது அவரை கைது செய்து விசாரணையை நிகழ்த்தி வருகின்றனர். இவர் மீது மொத்தம் நான்கு பிரிவின் கீழே வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில வாகனத்தை ஓட்டுதல், கொலையாகாத மரணம் மற்றும் விபத்தை ஏற்படுத்துதல், எம் எச் ஆக்ட் உள்ளிட்ட நான்கு பிரிவின் கீழே இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டு அவரிடம் இந்த விசாரணையை நடத்தி வருகின்றனர். எப்படி இந்த வாகனத்தை ஓட்டிவிட்டு தப்பி சென்றிருப்பதால இது ஹிட் அண்ட் ரன் என்ற முறையில வழக்கு பதிவு செய்திருப்பதால அவரிடம் இது குறித்து தீவிர விசாரணையில போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.